Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக தாள்கள் அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியான தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கி தேதி வந்து அக்டோபருடைய 6ஆம் நாள், கிழமை வந்து இன்றைக்கி திங்கக்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 20ஆம் நாள். இன்றைக்கி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய முழு நிலவு தெரியக்கூடிய பௌர்ணமி நாள். இன்றைக்கி புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு இணையாக கருதப்படுது. அதனால் இந்த பௌர்ணமியில் சில பொருட்களை நாம் வாங்கியாகணும். அது என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பொருட்கள் வாங்குறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பொருட்கள் வாங்கி கண்டிப்பாக அனைவரும் பயன்பெறுங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் தெய்வங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல சக்தியோடு இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே ஸ்பெஷல் தான். அதன்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல் தான். புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை எப்படி பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படுதோ அதே போல தான் புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமியும் பெரிய பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இன்னைக்கு சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானுக்கு உரிய நாளில் பௌர்ணமியானது வந்திருக்கு. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பௌர்ணமி. இன்னைக்கான பௌர்ணமியில் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை விதியானது மாறும். ஸோ உங்கள் வாழ்க்கை விதி மாற அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. ஸோ இன்றைக்கான பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய 5 முக்கியமான வழிபாட்டு முறைகள் தான் இது. கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களை விட இந்த புரட்டாசி பௌர்ணமி நாளுக்கு அதிக சக்தி உண்டு. இந்த புரட்டாசி பௌர்ணமி நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு எல்லாம் விசேஷம், எந்தெந்த தெய்வங்களை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நமக்கு உண்டான பலன் கைமேல் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வழிபாடு இன்றைக்கி புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை வழிபாடு செய்யணும்னா சித்திரகுப்தன்னு வழிபாடு செய்வது சிறப்பு. இன்றைக்கி பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் திருமண வைபவம் நடக்கும். வாழ்க்கையில் கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் கஷ்டப்படுறவங்க இன்றைய தினம் கட்டாயம் சித்திரகுப்தனை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறீங்கன்னா அங்கு சென்று சித்திரகுப்தனை நேரில் தரிசனம் செய்யுங்க.
வாழ்க்கையில் எந்த திசையில் சென்றால் சீக்கிரம் முன்னேறுவதற்குண்டான வழி கிடைக்கும் என்ற கேள்விக்கு பதில் உங்களுக்கு கோவிலுக்கு போனால் கிடைக்கும். ஆகவே இன்றைய தினம் வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் யாருமே சித்திரகுப்தனை மனதார நினைத்து தவறாமல் இருக்கக்கூடாது. அதாவது இன்னைக்கான தினத்தில் அதிசக்தி வாய்ந்த நாளில் யாரும் சித்திரகுப்தனை மனதார நினைக்காமல் இருக்கக்கூடாது. உங்கள் தலையெழுத்தை மாற்ற நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. மனதிற்குள் அவரை நினைத்து செய்தீங்கன்னாவே பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த பாவங்கள் செய்யாமல் பார்த்து கொண்டாலே வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடும். ஸோ இன்றைக்கி முதல் வழிபாடு இதுதான். இந்த முதல் வழிபாடை செய்திடுங்க. அப்புறம் இன்றைக்கி செய்ய வேண்டிய இரண்டாவது வழிபாடு, சில பேருக்கு குலதெய்வ வழிபாடு செய்வதில் தடை இருக்கும், குலதெய்வத்துடைய சாபம் இருக்கும், குடும்பத்திற்கு குலதெய்வத்தால் நன்மை என்பது நடக்காது. இது போல் பிரச்சனை இருக்கிறவங்க இன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று பொங்கல் வைத்து அந்த கோவிலில் அமர்ந்து நிலவு வெளிச்சத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அந்த பொங்கலை சாப்பிட்டு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிற மாதிரி செய்யருங்க. இந்த வழிபாட்டை இன்னைக்கு செய்தால் குடும்பத்தில் இதுவரை நடக்காத நல்லது கூட இனிவரும் நாட்களில் நடக்கும். ஸோ இரண்டாவதாக இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஒன்று முதல் வழிபாடு சித்திரகுப்தன் வழிபாடு, ரெண்டாவது வழிபாடு குலதெய்வ வழிபாடு. ஸோ அடுத்தது மூன்றாவது வழிபாடு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி மூன்றாவது வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு. இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமியில் நிலவுடைய வெளிச்சத்தில் அமர்ந்து எந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் அது உங்களுக்கு உடனடியாக சித்தியாகும். அதனால் இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமி என்று நீங்கள் ஒரு மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தால் அந்த மந்திரம் 1000 முறை உச்சரித்த பலனை உங்களால் பெற முடியும். ஸோ உங்களுக்கு எந்த கடவுள் வசியமாக வேண்டுமோ அந்த கடவுளை நினைத்து மந்திரத்தை உச்சாடனம் செய்யுங்க. உதாரணத்துக்கு சிவனை உங்கள் பக்கம் கொண்டு வரணும்னு நினச்சிங்களா, ஓம் சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உச்சரிங்க. இன்னைக்கு ஒரு முறை நீங்கள் உச்சரித்தாலே அந்த மந்திரத்தை 1000 முறை உச்சரித்த பலனை உங்களால் பெற முடியும். அதனால் இன்னைக்கான பௌர்ணமியில் நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து உங்களுக்கான மந்திரம் எது வேணுமோ அதை சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து அந்த கடவுளை வந்து நீங்கள் வந்து மந்திரத்தை பயன்படுத்தி உச்சாடனம் செய்யலாம், அதாவது வசியம் வந்து செய்யலாம். இது மூன்றாவதாக இன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு. அப்புறம் நான்காம் நாள் வழிபாடு. ஆக்சுவலி எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நாளில் அன்னதானம் செய்வது நமக்கு பெரிய அளவில் புண்ணியத்தை கொடுக்கும். அந்த வகையில் இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமி நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னத்தை வந்து நீங்கள் செய்யுங்க.
பெரிய அளவில் செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு வாழை இலையில் கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் கலந்து ஒரு மரத்துக்கு அடியில் வைத்து விட்டு வார வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய துன்பத்திற்கு கூட எளிமையான ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு உங்களால் அன்னதானம் பெரிய அளவில் செய்ய முடியல அப்படின்னா சின்ன அளவில் கூட செய்யலாம். எப்படின்னா கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் கலந்து ஒரு மரத்துக்கு அடியில் வைத்து விட்டுறணும். அப்படி வைக்கும்போது அங்கு எறும்புகள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு போகும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய துன்பத்திற்கு எளிமையான ஒரு தீர்வு கிடைக்க செய்யும். அதனால் நான்காம் வழிபாடாக இன்றைக்கி இதை வந்து செய்திடுங்க. அப்புறம் ஐந்தாவது வழிபாடு, ஆக்சுவலி பௌர்ணமி திதி என்றாலே சத்யநாராயண பூஜை செய்வது சிறப்பு. தீராத கடன் சுமையில் சிக்கி இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் இன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்து கொள்ளலாம். வசதி எங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை என்பவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தால் பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அதே போல் ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோசை இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி நாளில் சந்திர பகவானையும் பெருமாளையும் வணங்குவது அதிசிறந்த பலனை கொடுக்கும். பௌர்ணமி என்றாலே ஈசனும் அம்பாளும் தான் நினைவுக்கு வருவாங்க. அதனால் ஆகவே ஈசனையும் அம்பாளையும் கூட இன்னைக்கு வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். மேலே சொன்ன அத்தனை விஷயங்களையும் இன்னைக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். ஒருவரால் அத்தனையும் செய்ய முடியாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு எது மெயினாக தேவையோ, உங்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, அதை நிறைவேற்றி கொள்ள மேல் சொன்ன விஷயங்களில் உங்களால் முடிந்ததை இன்னைக்கு கடைபிடித்தாலே நன்மை நடக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இன்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த 5 முக்கியமான வழிபாட்டு முறைகளில் உங்களுக்கு என்ன முறை கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணி நிச்சயம் வந்து பயன்பெறுங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த ஐந்துமே வந்து என்னால் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம், வேறு ஏதாவது ஈஸியாக சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் தோன்றுவார்ல, அதை மட்டுமாவது தரிசனம் பண்ணுங்க. அதை தரிசனம் பண்ணாவே உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். எப்படி மூன்றாம் பிறை தரிசனம் நல்ல ஒரு பாசிட்டிவை தருமோ, அதே போல் வெறுநிலவை பார்க்கறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவை தரும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு முழுசாக தெரியக்கூடிய நிலவை பார்க்கறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து நீங்கள் மற்றது எதுவும் செய்ய முடியாட்டியும் நிலவையாவது பார்த்துருங்க. ஸோ இது ஒன்று மட்டும் செய்தாவே போதும், நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. ஸோ இன்றைக்கான இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைக்கான பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சு இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய இந்த 5 வழிபாடுகளில் அவங்களுக்கு எது தேவையோ அதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.